ராதிகா சரத்குமார் அவர்கள் ரூமை விட்டே வெளியே வராமல் இருக்காங்க அப்படிங்கிற தகவல் தான் சமீபத்தில் கிடச்சிருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பிரபல நடிகையான ராதிகா சரத்குமார் அவர்களுக்கு சமீபத்தில் கால்களில் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த ஒரு ஆப்ரேஷன் அப்படிங்கிறது ரொம்பவே சுபமாக நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த ஒரு ஆப்ரேஷனுக்கு அப்புறம் டாக்டர்ஸ் ராதிகா அவர்களை சுத்தமாக நடக்கவே கூடாது, நீங்கள் கம்ப்ளீட் ரெஸ்ட்டில் இருக்கணும், உங்கள் பாடியை ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது, குறிப்பாக கால்களை கொஞ்சம் கூட நீங்கள் அசைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் இதனால் ராதிகா அவர்கள் டாக்டர் சொல்கிற டைமில் மட்டும் நடக்கிறாங்க, மற்ற time full and full rest எடுத்துகிட்டு இருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அவங்களோட ரூமை விட்டே அவங்க வெளியே வரதில்லையாமா. மேலும் ராதிகா அவர்களுக்கு சரத்குமார் அவர்கள் ஒரு பேக் போன் மாதிரி பின்னாடியே இருந்து எல்லா விதமான ஹெல்ப்புமே பண்ணிட்டு இருக்காராமா. குறிப்பாக நீங்கள் ரூமை விட்டே வெளியே வர வேணாம், உங்கள் பெட்டை விட்டு உங்கள் கால் கூட கீழே இறங்க வேணாம், உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, அதை நான் பண்ணித்தரேன். நம்ம வீட்டில் நிறைய வேலையாட்கள் இருக்காங்க, அவங்கள்ட்ட நான் சொல்லி வச்சிருக்கேன். உங்களுக்கு தண்ணி வேணுமா, சாப்பாடு வேணுமா, இல்லை உங்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சி இறங்கி போகணுமா, எல்லாத்துக்குமே உங்களுக்கு துணைக்கு ஒரு ஆள் இருப்பாங்க. அண்ட் உங்கள் பக்கத்துலேயே ஒரு ஆள் இருப்பாங்க. நீங்கள் ரூமை விட்டு வெளியே வரணுங்கிற அவசியமே கிடையாது. டாக்டர்ஸ் உங்களை ப்ராக்டிஸ் பண்ணி நடக்க சொல்லியிருக்க அந்த ஒரு டைமில் மட்டும் நீங்கள் நடந்தால் போதும், மற்றபடி நீங்கள் ரூமை விட்டே வெளியே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அன்பு கட்டளை ஒன்று ராதிகா அவர்களுக்கு சரத்குமார் சார் வந்து சொல்லியிருக்காரு. அண்ட் முழுக்க முழுக்க இது அவங்களோட ஹெல்த்துக்காக அப்படிங்கிறதுனால ராதிகா மேமுமே அதை கம்ப்ளீட்டாக ஒபே பண்ணி ரூமுக்குள்ளேயே தான் இருக்காங்களாமா. கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் ஆச்சு, இப்போ வரைக்கும் அவங்க ரூமை விட்டே வெளியே வரல. சரத்குமார் சாருமே அவர் சொன்ன மாதிரி ராதிகா மேமுக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாத்தையுமே கைக்கு பக்கத்துலேயே கொண்டு போய் கொடுத்து அவங்கள ரொம்பவே ஒரு குழந்தை மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காராமா. அண்ட் கண்டிப்பாக இதே மாதிரி போச்சு அப்படின்னா இன்னும் ஒரு ஃபியூ வீக்ஸில் அவங்க ரெக்கவரி ஆகி மறுபடியும் நல்லபடியாக நடப்பாங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அண்ட் இந்த ஒரு செய்தி வெளியாகி எல்லோருக்குமே ரொம்ப பயங்கரமாக நிறைய விஷயங்கள் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக இந்த வயசுலேயுமே அவங்களுக்குள்ள எவ்வளோ ஒரு அன்பு இருக்குது, அவங்க மனைவிக்கு முடியலன்னொன்னே அவர் எல்லா ஹெல்ப்பையுமே பக்கத்துலேயே இருந்து பண்ணுறாரு, எல்லா கணவர்களும் இதே மாதிரி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட தாட் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க தமிழ் சினிமாவில் இசையமைப்பாளர்கள் இருக்க முக்கியமான ஒரு நபர் தான் ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்கள். இவரோட இசை இப்போ வரைக்கும் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு. குறிப்பாக ஜென்சி கிட்ஸ் எல்லாமே இவரை ஹாரிஸ் மாம்ஸ் அப்படின்னு ரொம்பவே செல்லமாக கூப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இவர் சமீபத்தில் ஒரு interview கொடுத்திருந்தாரு. அந்த ஒரு interview ல விஜய் சாரோட பத்து படங்களை நான் வாண்டடாவே வேணான்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லியிருக்க விஷயம் சோசியல் மீடியால ரொம்பவே பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. குறிப்பாக அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, விஜய் சார் கூட நான் நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன். குறிப்பாக நண்பனுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவரோட படங்கள் பத்துக்கும் மேற்பட்ட படங்கள் என்கிட்ட இசைக்காக வந்துச்சு. ஆனால் நான் வேணான்னு சொல்லிட்டேன். அதுக்கு முக்கியமான ரீசன், நான் ஒரு படத்தில் கமிட் ஆகிட்டேன்னா கம்ப்ளீட்டாக அந்த படத்துக்கு மட்டும் தான் இசையமைப்பேன். அதே நேரம் ரொம்பவே ரிலாக்ஸ்டாக நான் இசையமைக்கணும்னு நினைப்பேன். ஒரே நேரத்தில் நாலஞ்சு படங்கள் புக் ஆகிட்டு ப்ரெஷரோட பண்ணோம்னா இசை நல்லா இருக்காது. அதனால தான் நான் விஜய் சாரோட படங்கள் வேணான்ட்டேன். பட் கடவுள் புண்ணியத்தில் அடுத்தடுத்து எனக்கு அவர் கூட ஒரு சில படங்கள் ஒர்க் பண்ண சான்ஸ் கிடச்சிச்சு, நல்லாவே ஒர்க் அவுட் ஆகியிருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.